nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடகக்கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த nadagakkalai YouTube channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
தாத்தா தாத்தா,
டேய், என்ன பார்த்தா தாத்தா மாதிரி தெரியா?
இந்த பொற்றாமரை குளத்தில் பெண்களுக்கு மட்டும் தானே வேலை, ஆண்களுக்கு என்ன வேலை?
இங்குதான் எங்களுக்கு தினந்தோறும் வேலை இருக்கிறது.
என்ன வேலை உங்களுக்கு?
இந்த பொத்தமர குளத்தில் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உடற்பயிற்சி எடுப்பது வழக்கம்.
எடுத்து விட்டீர்களா?
இன்று உடற்பயிற்சி எடுத்து முடித்து விட்டேன். ஆனால் எனக்கு இப்பொழுது தண்ணீர் தாக தாங்க முடியவில்லை.
ஐயோ,
எங்கு தேடி பார்த்தாலும் தண்ணீர் கிடைக்கவில்லை.
அப்படியா?
ஆமா,
தண்ணி இருக்கா?
இருக்குங்க, அப்படியாகட்டும்.
சீக்கிரம் ஊத்திடுறோம்.
என்னங்க, தண்ணி தாகம் தீர்ந்து விட்டதா?
இப்பதாங்க மனசு நிம்மதியா எனக்கு. தண்ணி தாகம் தீர்ந்து விட்டதுங்க.
எனக்காக என் அண்ணன் வீட்டில் காத்து கொண்டிருப்பார்.
அப்படியா?
நான் சென்று வரட்டுமா?
சென்று வாங்க.
அப்படியா?
ஏய் கண்ணே,
ஆ, சொல்லுங்க.
நீண்ட நேரமாக இந்த பொத்தமர குளத்தை நான் தண்ணீர் தாகத்தோடு துடித்துக் கொண்டிருந்தேன்.
ஆஹா, அப்படியா?
தகுந்த நேரத்தில் தண்ணீர் கொடுத்தேன், தாகத்தையே தீர்த்து விட்டாயே.
அதற்கு ஆஹா, அப்படியா?
தண்ணீர் கொடுத்தாய், தாகம் தீர்ந்து விட்டது. ஆனால் உனது பெயரை கேட்க மறந்து விட்டேனே.
என்னங்க, என்னுடைய பெயர் தான் சுகந்தி.
எக்ஸலண்ட்.
சுகந்தி, பியூட்டிஃபுல் நேம்.
அழகான பையன் சுகந்தி. சுக பிளஸ் இந்தி சுகந்தி. அழகான பையன் சுகந்தி.
தண்ணீர் கொடுத்தாய், தாகம் தீர்ந்து விட்டது.
ஆனால்
ஆனால் உனக்கு
உன்னை பார்த்த உடனே எனக்கு உன் மீது அளவில்லா ஆசை வந்து விட்டது.
ஐயா போன நிறுத்துங்க. நீங்கள் யார்? நீங்களும் ஒரு கோபுரம், நானும் ஒரு குப்பை மேடு. ஒரு கோபுரமும் ஒரு குப்பை மேடும் ஈடு வைத்தால் கூட எட்டாதீங்க.
அப்படியா? நீயா குப்பை மேடு?
ஆமா.
நீயா குப்பை மேடு? குப்பை மேடாக இருந்தாலும் இப்படி பூத்து குலுங்க புதுமலை செண்டக
காட்சியளிக்கிறாயே சுகந்தி. என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு!
ஆஹா ஆ ஆஹா ஆ,
உன் இடை அழகு, நடை அழகு, முகம் அழகு, இத்தனை அழகை பார்க்கும் போது இந்த இடத்தை விட்டு போவதற்கு
எனக்கு மனம் வரவில்லை.
அப்படியா?
கட்டான
கட்டி அணைக்க வேண்ட இளமை பருவம், இளமை பருவம்.
ஐயோ
என்ன அழகு, என்ன அழகு! ஆஹா
இந்த முழங்க பார்த்தா எப்படி தோன்றுகிறது?
ஆஹா சுகந்தி,
சிட்டு உந்த நெற்றியிலே வட்ட நில போட்டு, நீ சிரிக்கையிலே உன் பற்கள் எல்லாம் ஆழ்கடல் முத்து, தங்க நிற மேனி அணித்த மெருகூட்டு பட்டு, உன்னை கட்டி தழுவ துடிக்கிற இருகரமும் தொட்டு, நெஞ்ச திதி பார்த்த முத்தம், உன் நினைவின்றி ஓடுகிற ரத்தம், கன்னத்தில் நீ போட்ட கோலம்,
ஐயோ, ஆ, சரிதான் சரிதான் சரிதான். ஆ, முத்தம், அடப்பாவி கோலம், அடப்பாவி வேணண்டா.
என் கவிதைக்கு நீதான் வாரம். என்ன சொல்ற?
சுருக்கமாக சொல்ல போனா
ஆயிரம் கட்டளை ஒரே மாதிரி முடியாது
ஒரு பதிலா
முடியாதா?
முடியாது.
ஒரு மலரை தேடி
வண்டி எதற்காக வர்றோம்?
வரும்.
எதற்காக ஒரு சொல் பார்க்கலாம்.
நீ சொல்லு.
மலரில் உள்ள தேனை, மலரில் உள்ள தேனை.
அட பாவி, அது வண்டு தான் உன்ன மாதிரி காட்டு பண்ணி வரும் அந்த மலர் கட்ட.
நான் காட்டு பண்ணி. ஆஹா, இந்த நேரத்தில் உன்னை பார்க்கும்போது எப்படி காட்சியளிக்கிறார் சுகந்தி? அதி கோகில பாடி கொஞ்சிடம் பெண்ணு கொஞ்சம் இருக்கு மன்மத கண்ணை காத்திட வாடி.
ஆனா ஐயோ ஆமா, அட பாவி,
ஏய், ஓடி வா.
கோகிலவாணி கொஞ்ச பெண்ணி தங்கமே உன்னை ஆண்டது இன்பம் பொங்குது தன்னாலே,
கோகில பாணி கொஞ்சிடம் பெண்ணு கொஞ்சம் இருக்கு மன்மத கண்ணை காத்திட.
பொங்குது தன்னாலே.
அது அண்ணன் நடையோ பிள்ளை சடையோ அழைக்க தோணுதே.
ஆஹா,
ஓடி வா, ஓடி வா.
அண்ணன் நடையோ பிள்ளை சடையோ அழைக்க தோணுதே.
அட பாவி, ஆமா, ஐயோ
அந்த சுகத்தை அடைய
அந்த சுகத்தை அடைய நீ ஆசை தூணுதடி. கோகில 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 வாணி கொஞ்சன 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 பெண்ணி மஞ்சமிருக்கி மன்மத கனை காட்டிடவாணி.
அடி தாஜ் மகால் காதலுக்கு கல்லறையானதடி.
தாஜ் மகால் காதலுக்கு கல்லறையானதாடி.
தாஜ் மகால் காதலுக்கு ஐயோ தவிக்கு மனம் அடையாவிட்ட செத்து போவனடி.
தவிக்கும் மனம் அடையாவிட்டா செத்து போவேண்டி.
உன்னை தவிக்கு மனம் அடையாவிட்ட செத்து போவனடி.
கோகில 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 வாணி கொஞ்சன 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 பெண்ணி மஞ்சமிருக்கி மன்மத காலை காட்டிடவாணி.
ஓடி வா, ஓடி வா,
ஓடி வா.
ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, நாய் மாட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறாரு.
ஓடி வா, ஓடி வா சுகத்தி, ஓடி வா.
வா கண்ணே, வா கண்ணே, வா சுகந்தி.
ஐயோ ஐயோ. ஆ,
பார்த்தாயா, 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 உன் மீது எவ்வளவு ஆசை வைத்திருக்கிறேன் பார்த்தாயா?
என்னத்த பாத்தியா? ஐயோ ஐயோ.
சுகந்தி. ஆமா, ஏன் முகத்தை மறைத்திருக்கிறாய்?
ஆ, ஒரு வெக்கம் மாமா,
ஆமா, ஏன் என்னை பார்த்து பயந்து ஓடுகிறாய்?
பயம் மாமா. ஐயோ.
பார்த்தாயா, இந்த பொத்தாமர குளத்தை நான் நீண்ட நேரமாக தண்ணீர் தாகத்தோடு தவித்துக் கொண்டிருந்தேன் கண்ணே.
ஆ,
தகுந்த நேரத்தில் தண்ணீர் கொடுத்து எனது தாகத்தையே தீர்த்து விட்டாய கண்ணே. நீ வரவில்லை என்றால் சிறிது நேரத்திற்குள் என் உயிரே பிரிந்திருக்க கண்ணே.
கடவுளே, பரோட்டாவுக்கு மாவு பேசுறாண்டி அம்மா.
வா கண்ணே, ஓடி வா கண்ணே. இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாமா?
என்னை உயிரை வைப்பானோ வைக்க மாட்டானோ.
இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாமா?
திருமணம்.
திருமணத்தை நடத்தி கொண்டு வாழ்க்கையில் நாம் இருவரும் 5 பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும்.
ஆ மாமா,
நம் திருமணத்திற்கு சாட்சி கழுத்து அழைத்து வந்து விட்டேன்.
அடடட, யாரு யாரு?
சாட்சி கழுத்து அழைத்து வந்து விட்டேன் நான். அவர் தான் ஞான வெளி வீட்டுக்கார். சாட்சி கேட்டு போடுவார்.
நாம் இருவருக்கும் திருமணம். திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில் வாழ முடியாது.
எத்தனை பிள்ளைகளை பெற்றெடுக்கலாம்?
இல்லை மாமா, நம்ம ரெண்டு பேரும் சண்டை தான் போட்டு கிடக்கணும்.
ஏன் கண்ணே, ஏன் சண்டை போட வேண்டும்?
நீங்கள் எதிர்பார்ப்பது என்னிடத்தில் இல்லை.
இருக்கிறதே,
என்னத்தடா பார்த்துட்ட பாடியா?
பார்த்து விட்டேன். நான் எதிர்பார்ப்பது உன்னிடம் இருக்கிறதே, லட்டு லட்டாக.
<laughs> மாமா, உனக்கு மட்டும்தான் ஆசை இருக்கிறதா?
என் மீது ஆசை வந்து விட்டதா?
I love you.
ஐயோ,
எப்படியா பையா தாலி அறக்க விட்றான்.
என்னை I love எப்பா, I love சொல்லிட்டேன்.
அம்மா உன்னோட பழுகுதுமா நம்மள.
திருமணம் செய்து கொள்கிறேன் உன்னை. ஓடி வா, ஓடி வா.
மாமா மாமா, இதை பார்த்த பிறகு உனக்கு ஆசை வரவில்லையா?
இதை எடுத்து தாலி கட்டுறேன், தாலி கட்டுறேன். ஓ, இதை பார்க்கும்போது எப்படி காட்சியளிக்கிறாய்? ஆ, அட்ட
அட அட தேன் அட
சொல்லு.
சோல சோல பால சோல.
ஐயோ, இவன் தேனை அழிக்கிறவன் பழகுதுரா அப்பா. மாமா மாமா, உன்னை பார்க்க பார்க்க
என்ன
பார்க்க பார்க்க ஓடி வா.
என்ன பண்ணலான்றா? செத்துருண்டா பாருங்க.
அதை பார்த்தாயா? அடர்ந்த கானகம் தெரிகிறது.
இருக்கிறது? அங்கு சென்று நீ நானும் ஆள் எல்லாம் செய்யலாம்.
என்ன சொல்ற?
அடடா மாமா, நிலா காயுது.
ஆசை வந்து விட்டது.